Trichy மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர் சகோதரர் பி ரமேஷ் என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக ஒரு நியூஸ் கேட்டார். மொத்தம் எத்தனை காலி பணியிடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பொது தகவல் அலுவலர் வந்து கொடுக்குறாரு. மொத்தம் 5620 போஸ்டிங் வந்து காலியா இருக்கு. துறை ரீதியா பார்த்தா தமிழ் துறைக்கு 1447, இங்கிலீஷ்க்கு 753, மேத்ஸுக்கு 577, சயின்ஸுக்கு 1680, சோசியல் சயின்ஸுக்கு 1163. ஆக மொத்தம் 5620 போஸ்டிங் வந்து வேகன்சி இருக்கு அப்படின்னு சொல்லி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்களுக்கு தற்போது அறிவிக்கப்பட்ட இளங்கலை பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வுல பிடி பிஆர்டிஇ ரெண்டுக்கும் சேர்த்து வெறும் 2222 போஸ்டிங் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 10,000 வேகன்சி எங்களுக்கு அறிவிப்பாங்க, நியமன தேர்வு மூலமா அறிவிப்பாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பிடி பிஆர்டிஇ ரெண்டுக்கும் சேர்த்து 2222 என்பது மிகவும் குறைவாக நாங்கள் கருதுகிறோம். அதனால நாங்க தமிழக அரசை தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களையும், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களையும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஐயா அவர்களையும் சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எங்களுக்கு இந்த நியமன தேர்வுல காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கணும். தெலுங்கானா ஸ்டேட்டை நான் குறிப்பா சொல்ல போனா அங்க ஒரு 5000 சம்திங் போஸ்டிங் தான் அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க கோரிக்கை வச்சதுனால கிட்டத்தட்ட 16,000க்கும் அதிகமான போஸ்டிங்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்ப 2022 எஸ்எம்சி மூலமாகவே 13,331 போஸ்டிங் வந்து டெம்பரரி டீச்சர்ஸ்க்காக கொடுத்துருக்குறாங்க. அந்த டெம்பரரி டீச்சர்ஸ் வச்சு தரமான கல்வியை கொடுக்க முடியாது. ஏன்னா நாங்கள் மொத்தம் 3 வகையான தேர்வு எழுதி அதுல திறமையானவங்க அப்படின்னு நாங்கள் நிரூபிச்சிருக்கிறோம். ஆசிரியர் தகுதி தேர்வு, கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு, அது கடைசியா இளங்கலை பட்டதாரி ஆசிரியருக்கான போட்டித் தேர்வு. இந்த 3 தேர்வுலையுமே நாங்க பார்ட்டிசிபேட் பண்ணி திறமையான தகுதியான ஆசிரியர்கள் நாங்க அப்படின்னு நாங்க நிரூபிச்சிருக்கிறோம். அதனால நாங்க கேட்டுக்கிறது ஒரே ஒரு கோரிக்கை, எங்களுக்கு இந்த நியமன தேர்வின் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 2222 அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்குது. இதனால நாங்க ரொம்ப மன வருத்தப்படுறோம். ஏன்னா பல்வேறு வகையான இன்னல்கள், எத்தனையோ குடும்ப சூழ்நிலையெல்லாம் நாங்க ஃபேஸ் பண்ணி தான் இந்த எக்ஸாம் எழுதியிருக்கோம். இதுக்காக ரொம்ப அதிகமாக நாங்கள் உழைச்சிருக்கோம், நல்லா படிச்சு எழுதணும். அதனால நாங்க கேட்டுக்கிறது, ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்க தான் காப்பாற்றணும். நீங்க தான், உங்களால மட்டும்தான் முடியும். மாணவர்களுடைய கல்வி தரத்தை நாங்க கண்டிப்பா திறம்பட அவங்களோட கல்வித்தரத்தை உயர்த்துறது ஆசிரியர்கள் தான். நாங்க அவங்களுக்கு நல்ல வழிகாட்டியா இருந்து மாணவர்களை எதிர்கால இந்தியாவை உருவாக்குற சிறந்த தலைவர்களா ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி நாங்க சூளுரை சொல்றோம்.
There is a will, there is a way அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. தாராள மனமுடைய நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மற்றும் மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் ஆகியோர்களை நாங்கள் அனைவரும் இவங்க மூணு பேர்கிட்டையும் வேண்டது என்னன்னா, எங்களுக்கு காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கையை அதிக அளவில் உயர்த்தி கொடுங்க. இது சம்பந்தமா கடந்த திங்கட்கிழமை, அதாவது 4/3/2024 அன்று நாங்க தலைமைச் செயலகத்துல மனு கொடுத்திருக்கோம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் ஐயா திரு குமரகுருபரன் IAS ஐயா அவர்கள்ட்ட நாங்க மனு கொடுத்திருக்கோம். அது மட்டும் இல்ல, ட்விட்டர்ல நாங்க போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவும் எங்களுடைய ஆசிரியர் சகோதர சகோதரிகள் அனைவரும் சொல்லியிருக்காங்க. சிஎம் செல்லுல போன் பண்ணி சொல்லியிருக்காங்க, மெசேஜ் கொடுத்துருக்குறோம், இமெயில் அனுப்பியிருக்கோம். இந்த மாதிரி நாங்கள் நிறைய முயற்சி எடுத்திருக்கோம். அதனால எல்லாரும் கேட்டுக்கிறது, எங்களுக்கு இளங்கலை பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனர் பணியிடங்களுக்கான எண்ணிக்கையை அதிக அளவில் உயர்த்தி எங்களை ஆசிரியர் சமூகத்தை வாழ வைக்க வேண்டும் என அன்புடன் நான் கேட்டுக்கிறேன்.